இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை கிலோங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சொன்னார் சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். நீங்கள் பறவை பார்த்துட்டு கூட நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சேவல்கார். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோ வருங்கிற மாதிரி சொன்னாருங்க சேவல்காரரு. விலை வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா சொல்லியிருக்காரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பறவை வச்சு பார்த்து கூட பேசிக்கலாங்கிற மாதிரி தான் எல்லாம் சொல்லியிருக்காங்க. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு சேவல்கார்ட்ட பேசி இது மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேவல்காரர் சொல்கிற ரேட்டு தாங்க. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற இப்போ ஒரு மூவாயிரரூவா சொல்கிறாங்கன்னா நம்ம மூவாயிரரூவா கொடுத்து வாங்க முடியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு சேவலோட ரேட்டு சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக ரேட்டு பேசி எடுத்து வரவங்களும் நிறையா இருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்தோம்னா நம்மளுக்கு சேவல் எந்த சேவல் பிடிக்குதுங்க பார்த்துட்டு நம்ம சேவலோட ரேட்டு பேசி இந்த சேவலோட வெயிட் அவர்கிட்ட சேவல்காரர்கிட்ட கேட்டுதுங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணே கால் கிலோ சொல்லியிருந்தாருங்க. மூணு இரநூறு வருதுங்கிற மாதிரி சொன்னார். விலை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருங்க தம்பிங்கிற மாதிரி சொன்னார் சேவல்காரரு. ஏதோ பார்ட்டி இருந்தால் கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தடை போட்டு வச்சுருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இன்னும் பொட்டைக்கெல்லாம் எதுவும் போடலங்கிற மாதிரி சொன்னார். இது மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கு போகிறது வேணும். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. விலை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருங்கிற மாதிரி சொன்னார். ஏதோ முன்ன பின்ன குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை கிலோங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா சொல்லியிருந்தார் சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். காலெலாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் ஆணிக்கால் இல்லை, வால்கட்டு ரெக்கை எல்லாமே நல்லா இருக்குது மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூபா சொல்லியிருந்தார் சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலரை கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குது, நல்லா தரமான சேவலுங்க. வேணுமா நீங்கள் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அது நீங்கள் பறவை எப்படின்னு பார்த்துட்டு கூட ரேட்டு பேச. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலரை கிலோ சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பாட்டுக்குள்ளே ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. விலை பார்த்திங்கன்னா இது முன்ன பின்ன குறைச்சிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்திங்கன்னா பட்டாதாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பறவை வச்சு நீங்கள் தான் பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா சொல்லியிருக்காரு சேவல். விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பறவை வந்து பார்த்திங்கன்னா கோழி நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது, கோழி நல்லா இருக்குங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோ சொல்லியிருக்காரு சேவல். வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேவலை வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கூட நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா சேவல் நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோங்க, நாலு நூறுங்கிற மாதிரி சொன்னார். விலை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு சேவல்.
பறவை வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சு பார்க்கலைங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பறவைலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போய் ரெடி பண்ணிக்கணுங்கிற மாதிரி. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை கிலோங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா பறவை உள்ள கோழிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். லைனு வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி நல்லா லைனேஜ் உள்ள சேவல் வேணும்னாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை கிலோ சொல்லியிருந்தாருங்க. மூணு எட்நூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். மூன்றரை கிலோ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு குறைக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலை பிடிச்சி நம்ம ரேட்டு பேசி. இந்த சேவலோட பறவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான பறவைங்கிற மாதிரி சொன்னார். கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவலுக்கு வந்து நல்லா இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமானதாக இருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பறவை வச்சு பாருங்கள், பறவை எப்படி இருக்குது எப்படின்னு பார்த்துட்டு கூட நீங்கள் பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த சேவலை பார்த்திங்கன்னா விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரரூபா சொல்லியிருந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்க. இப்போ சேவல் நல்லா கண்டிஷனாக இல்லாத சேவல், பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பறவைக்கு த த இந்த காசுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரர். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலரை கிலோங்க. வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பறவை வந்து நார்மலாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கு போகிறதுக்கு ஆகுங்கிற மாதிரி சொன்னாருங்க. இது மாதிரி வந்து போகிறதுனா கோழி பொட்டைக்கு போகிறதுக்கு ஆகுங்கிற மாதிரி. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் பிடிக்கிறவங்கள பட்சம் நம்ம ரேட்டு சேவல்காரர் கூட பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நல்லா லைனேஜ் உள்ள சேவல் நல்லா இல்லை விளையாட்டுக்கோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா கோழி சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்கிற நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி நல்லா லைனேஜ் உள்ள லைனாக எடுத்துக்கலாங்க. பொட்டைக்கு போகிறதா சரிங்க, இல்லை பறவை விளையாட்டுக்காக சரி, இது மாதிரி எந்த சேவல் வேணுனாலும் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிலேருந்து சந்தை ஆரம்பிச்சிருதுங்க. இல்லை ஃபேமஸான சந்தை வந்து பார்த்திங்கன்னா சேவலுக்கு வந்து விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சேவல் வந்து வந்து அதிக அளவில் வர சே சந்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தை தாங்க. சேலம் மாவட்டத்தில் நம்ம கொங்கணாபுரம் சந்தை வந்து சேவலுக்கு நல்ல ஃபேமஸான சந்தைங்க.